ranil wickremesinghe மிக சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அல் ஜசீராவுக்கு அவர் பேட்டி அளித்திருக்கிறார். ஆனால் அவர் என்னத்தை நினைத்தாரோ தெரியாது, அவருக்கு அந்த பேட்டி மிகவும் அபாயகரமானதாக, ஒரு அவமானகரமானதாக, அவர் இவ்வளவு காலம் அவரை பற்றி கட்டி வளர்க்கப்பட்ட இமேஜை உடைக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. இதில் பல விடயங்கள் உண்டு. இலங்கையை ஒரு அகிம்சை நாடாக காட்ட அவர் முற்பட்டதிலிருந்தே அவருடைய அறியாமையும் அவருடைய மடமைத்தனமான கருத்துக்களும் வெளிப்பட்டன. இங்கு நாங்கள் ஒன்றை கருத்தில் கொள்வோம். முதலாவதாக ranil wickremesinghe மட்டுமல்ல, இலங்கையில் எந்த சிங்கள தலைவர்களாயினும் சரி, எந்த இனவாதியாயினும் சரி, இப்படி ஒரு சர்வதேச ஊடகத்திற்கு முகம் கொடுக்க முடியாது. இலங்கையில் உள்ள எந்த ஒரு சிங்கள தலைவரும் தம்மை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது. இனப்படுகொலையினுடைய வெளிப்பாடாகவே ஈழத்தமிழருக்கு எதிரான அனைத்து சித்திரவதைகளும் இனப்படுகொலைகளும் அநீதிகளதும் வெளிப்பாடாகவே இலங்கையின் சிங்கள அரசியல் முற்று முழுவதுமாக மாசுபட்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இலங்கை கிரிக்கெட்டாலும் கேலியாலும் புகழ்பெற்ற நாடு. ஆனால் இப்பொழுது இலங்கை இனப்படுகொலையாலும் சிங்கள மனித படுகொலையாலும் புகழ்பெற்றிருப்பது மட்டுமல்ல, ஊழலாலும் அவர்களுடைய அரசியல் சிந்தனைகளாலும் அவர்கள் கலங்கப்பட்டிருக்கிறார்கள். அவை எல்லாவற்றையும் ranil wickremesinghe ஒரு ஒட்டுமொத்த பிரகிருதியாக நின்று அவற்றை முழுக்க வெளிப்படுத்தினார். எனவே ரணில் விக்ரமசிங்கால் வெளிப்பட்டது முழு சிங்கள தலைவர்களதும் அவமானம், முழு சிங்கள இன தலைவர்களதும் ஒரு அவமான குறியீடாக அது எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அது அமைந்திருக்கிறது.